ரேட் வந்து 23 ரூபா. 1000 பீஸ் வேணும் கூட கிடைக்கும். பாருங்க, நியூ கலெக்ஷன் இருக்குது, நல்லா சேல்ஸ் இருக்குது. இது மாடல் இப்போட 50 ரூபால வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கிடைக்கும். எவ்வளோ பீஸ் தேவைன்னா நீங்கள் வாங்கலாம். ரேட் வந்து 50 ரூபா. சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்லேன்னு பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து 26A Jutteeswaran line, Nobathkhana street, Madurai. Madurai வந்தால் நீங்கள் விளக்குத்தூண் வரணும். ஒரு விளக்குத்தூண்ல ஒரு 10 கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் வரும். இதே சந்திர நீங்கள் நேரே வந்தால் கார்னர்லேயே நம்ம கடை இருக்க Sri Shubhlaxmi Textile, Sri Shubhlaxmi enterprise. இன்றைக்கி நம்ம வீடியோவில் போட்ட ஐட்டம் வந்து ப்ளவுஸ் லோ பட்ஜெட்டில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டில் ப்ளவுஸ் காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஜக்கார்டு ப்ளவுஸ் 20 பீஸ் பேக்கிங் வரும். 30 ரூபால ஸ்டார்டிங் இருக்கும் நம்மக்கிட்ட. இது ரேட் வந்து 35 ரூபா. 30 ரூபாலே ஸ்டார்டிங் இருக்கு நம்மக்கிட்ட ப்ளவுஸ். இதை பாருங்கள், 1 மீட்டர் ரேட் வந்து 35, 35 ரூபா. 20 பீஸ் பேக்கிங் வரும், 20 பீஸ் வரும். ஒரு பீஸோட ரேட் வந்து 35. 20 கலர் இருக்குது பாருங்க. ஆல் கலர் is best. பாருங்க, கோல்டு ப்ளவுஸ் 38 ரூபா, 38 ருபீஸ். பக்காவாக இருக்கும் 1 மீட்டர். பாருங்க, 10 பீஸ் பேக்கிங் பக்கா 1 மீட்டர் குவாலிட்டி. ரேட் வந்து 38 ரூபா. பக்காவாக ஒரு மீட்டர் இருக்கும். ஜக்காடு இருக்கும், சூப்பராக இருக்கும். கோல்டு மட்டும்தான் வரும். இதில் 10 பீஸ் பேக்கிங் வரும். ஒரு பவுச்சில் பவுச்சு டு பவுச்சு தான் பேக்கிங் வரும். சிங்கிள் பீஸ் வராது. ஃபுல் நீங்கள் பவுச்சு தான் வாங்கணும். இப்படி பவுச் வந்தால் கடையில் வந்தால் பவுச்சு தான். ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து மினிமம் 3000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும். ப்ளவுஸ் மட்டும் 3000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணாதான் கோரியர் அனுப்புவாங்க. சிங்கிள் கட்டு கேட்டால் தரமாட்டாங்க. கட்டு டு கட்டு தான் வரும். எவ்வளோ ஒரு குவான்டிட்டி தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுவோம். நம்ம ஹோல்சேல் பண்ணுறோம். சிங்கிள் ப்ளவுஸ் கட்டு வேணும், நீங்கள் நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு கட்டு வேணும் கூட நேராக வந்து நீங்கள் வாங்கலாம். ஆன்லைன் வந்து 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும் நீங்கள் மினிமம். 24 கேரட் சில்வர். இதே ரேட் வந்து 38 ரூபா. இதில் 20 பீஸ் பேக்கிங் இருக்கும். பாருங்க, கலர் டிசைன் சூப்பர் சூப்பராக இருக்கும். இதில் டிசைன் பெஸ்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இதில் பாருங்க, 38ல் பாருங்க, சைனிங் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் குவாலிட்டி, சாஃப்டி குவாலிட்டி இருக்கும். 12 பீஸ் பேக்கிங் இருக்கும். இதை 12 பீஸ் இப்படி பேக் தான் வாங்கணும். சிங்கிள் பீஸ் கேட்டால் தரமாட்டாங்க. இதில் சிங்கிள் கேட்டால் தரமாட்டாங்க. 12 பீஸ் இப்படி பவுச்சு தான் வாங்கணும். நீங்கள் நேராக வந்து நீங்கள் சிங்கிள் பவுச் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்க, நியூ கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். 45 ரூபா.
டிஃப்ரெண்டான கலெக்ஷன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன். 45 ரூபா, 10 பீஸ் பேக்கிங், பவுச்சு டு பவுச்சு தான் வரும். இப்போ சொல்லிடுறேன், 10 பீஸ் இருந்தால் 10 பீஸ் தான் வாங்கணும். அப்புறம் ஆன்லைனில் வந்து நீங்கள் 3000 ரூபாய்க்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும். 3000க்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணாதான் கால் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸ் இல்லை, சிங்கிள் கட் இல்லை. ஆன்லைன் வந்து மினிமம் 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் ஆகணும். கட் டு கட்டு தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, 42 ரூபா, 42ல் எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன் பாருங்க. 42 ரூபா, 10 பீஸ் பேக்கிங். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஜக்கார்ட். நான் 42ல் நீங்கள் நம்மக்கிட்ட இது கிஃப்டிங்காக வேணும், நிறைய கலெக்ஷன் இருக்கு. 35 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா இது ரேஞ்சில் நீங்கள் 50 ரூபா ரேஞ்சில் நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். இங்கே வந்து சுப்புலட்சுமியில் வந்து நீங்கள் ஃபுல் வெரைட்டிஸ் பார்க்கலாம். 30 ரூபால 45 ரேஞ்சில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். வேலை கம்மி பீஸ் வேணும் கூட இங்கே நீங்கள் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து இங்கே பாருங்க, 10 10 பீஸோட பேக்கிங் இருக்கும். ரேட் வந்து 42 ரூபா, 42 ருபீஸ், 10 பீஸ் பேக்கிங். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். கலர் எல்லாம் டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும். நம்ம கேரண்டியோடு இருக்கும். பக்கா 1 மீட்டர் கொடுப்போம். 95 மீட்டர், 95 கட் கூட தரமாட்டோம். பக்கா 1 மீட்டர் குவாலிட்டி. இதை பாருங்க, 41 ரூபா, 41 ருபீஸ், பியூர் ஜக்கார்ட். பாருங்க, மின்னி புட்டி இருக்கு உள்ள பார்த்தீங்களா? புட்டி புட்டி ஃபுல்லாக வரும். கலர் புட்டி, அப்புறம் சேம் புட்டி, ரெண்டு புட்டி மேட்சிங் சூப்பராக இருக்கும். ரேட் வந்து 41 ரூபா, 41 ருபீஸ். சுப்புலக்ஷ்மியில் ஆஃபர் வீடியோ தான் காமிச்சிட்டு, நான் இங்கே ஆஃபர் வீடியோ தான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து பாருங்க, கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கேன். ப்ளவுஸில் ஃபுல் வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். இது இல்லாமல் காட்டனில் கூட நமக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதை கூட காட்டுறேன். இது பாருங்க, காப்பர் ப்ளவுஸ். இதில் நீங்கள் 500 பீஸ் கேட்டால் கூட நமக்கு ஸ்டாக் இருக்குது. 500 பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே சுப்புலக்ஷ்மியில் வந்து நீங்கள் ரேட் வந்து 48 ரூபா. ஃபுல் காப்பர் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு. 10 பீஸ் பேக்கிங் பாருங்க. கலர் சார்ட் ரேட் மேலே இருக்கும், பீஸ் மேலே எழுதி வச்சுருக்காங்க. பக்கா 1 மீட்டர். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம ரேட் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்கள் வந்து கூட வாங்கலாம். எல்லாம் பவுச் மேலே ரேட் எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம் ரேட்டு. அடுத்து பாருங்க, ஜாஸ்மின் பிளவுஸ் 24 ரூபால 23 ரூபால ஸ்டார்டிங் இருக்கும். 46 ரூபா ரேஞ்சோடு இருக்குது. 46 ருபீஸ். நம்மகிட்ட 23 ரூபாயில கூட இருக்கு. 23 ருபீஸ். பாருங்க, பேக்கிங் எவ்வளோ சூப்பராக இருக்கு.
சாக்லேட் பேக்கிங் சூப்பராக இருக்கும் பாருங்க. பேக்கிங் பண்ணி தான் வச்சுருக்கேன். ரேட் வந்து 23 ரூபா. 1000 பீஸ் வேணும் கூட கிடைக்கும்,
கால் பண்ணல.
1000 பீஸ் கூட கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம். ரேட் வந்து 23 ரூபா. சாக்லேட் பேக்கிங் சூப்பராக இருக்கும். பட்டு சில்க் பாருங்க. ஐட்டம் பேர் பட்டு silk, pure jasmine silk rate, jasmine silk quality இருக்கு. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். சூப்பர் லக்ஷ்மியில் வந்து ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம். காஸ்ட்லி வேணும், காஸ்ட்லி கூட இருக்கு. 46ல் கூட இருக்கு. 25 பீஸ் பேக்கிங் வரும். கட்டு கட்டு தான் வரும். இதில் 10 கேட்டால் கூட தரமாட்டாங்க. 25 பீஸ் தான் வாங்கணும். கட்டு கட்டு தான் வரும். 25 piece packing. Mix net, mix நெட்டில் இதில் வந்து நெட்டில் வந்து டிசைன் வேறு வேறு இருக்கும். ஃபுல்லாக வித்தியாசம் வித்தியாசம் கலெக்ஷன் இருக்கும். ரேட் வந்து 40 ரூபா, 40 ருபீஸ். நெட்டு டிசைன் இப்போ ஃபுல்லாக சேல்ஸ் இருக்குது. இது மாடல் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது கலெக்ஷன் பாருங்கள். ரேட் வந்து 40 ரூபா. கலர் டிசைன் பக்காவாக இருக்கும். மீட்டர் ரீட்டர் நமக்கு கேரண்டி பக்கா 1 மீட்டர் கொடுப்பேன். ரேட் வந்து 40 ரூபா, 40 ருபீஸ். நெட் மாடல் இப்போ ஃபுல் சேல்ஸ் இருக்குது. இது ரேட் வந்து 40 ருபீஸ். கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் வந்து 15 பீஸ் பேக்கிங் வரும். ஒரு கட்டில் வந்து 15 பீஸ் பேக்கிங். நெக்ஸ்ட் பாருங்க, பேர் பேர் நெட். இதே வந்து நெட் கலெக்ஷனில் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. நான் காட்டு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரேட் வந்து 60 ரூபா ரேஞ்சில் வந்து ஃபுல் ஒர்க்கோடு இருக்குது பாருங்க. சூப்பராக நியூ கலெக்ஷன். இது ஃபுல்லாக நியூ மாடல் பாருங்க. நியூ கலெக்ஷன் இருக்குது. நல்லா சேல்ஸ் இருக்குது இது மாடல் இப்போட பாருங்க. கலர் டிசைன் சூப்பர் சூப்பராக இருக்கும் பாருங்க. நெட்டில் வந்து நியூ கலெக்ஷன் இருக்குது இது இப்போட. கலர் சார்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன் பக்காவாக இருக்கும். இதில் பிளாக் கோல்டு வேணும் கூட கிடைக்கும். தனியாக தனியாக 5 5 பீஸ் பேக்கிங் கூட சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ ஃபுல் சேல்ஸ் இருக்குது. இது மாடல் இப்போட லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. 10 10 பீஸ் பேக்கிங் தான் இது. ஜாஸ்தி பேக்கிங் இல்லை, 10 பீஸ் பேக்கிங் தான் இப்போட. இது நல்லா சேல்ஸ் இருக்குது. காட்டன் ஃபுல் சேல்ஸ் இருக்குல்ல. ஸ்டார்டிங் ரேட் வந்து 52 ரூபால இருக்கேன் நம்ம கட் Kalamkari cotton 52 rupees. 25 piece packing, 25 piece packing rate வந்து 25, இல்லை சாரி 25 பீஸ் பேக்கிங் ரேட் வந்து 52 ரூபா. 52, 25 பீஸ் பேக்கிங். கட்டு கட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணணும். சிங்கிள் பீஸ் நோ. இதில் வந்து 25 இருந்தால் 25 தான் வாங்கணும். நீங்கள் பாதி கூட தரமாட்டாங்க. 52 ரூபா, 52. 1 மீட்டர் பக்காவாக இருக்கும், நம்ம கேரண்டி. பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் மினி புட்டா, டிஃப்ரெண்டான கலெக்ஷன் சூப்பராக போயிட்டு இருக்கு. ரேட் வந்து 70 ரூபா, 70 ருபீஸ். பாருங்க, கலர் டிசைன் பக்காவாக இருக்கும். நம்மளோட கேரண்டியாக இருக்கும். ஃபுல் செல்ஸ் இருக்கு, பக்காவாக இருக்கும். ஒரு மீட்டர் ரேட் வந்து 70 ரூபா. பாருங்க, முட்டி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இது 70 ரூபா ரேஞ்சில் பாருங்க, கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன் சூப்பராக போயிட்டு இருக்கு. ரேட் வந்து 70 ரூபா, 70 ருபீஸ். நீங்கள் டபுள் லாங் பார்க்கல, இல்லை டபுள் போடலாம். நீங்கள் ரேட் வந்து நீங்கள் 150 ரூபா ஈஸியாக விற்கலாம். இது மாதிரி கலெக்ஷன் இருக்குது பாருங்க. பியூர் பனாரஸ் சில்க் கலெக்ஷன் பக்காவாக இருக்கும். பாருங்க, கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. கலர் டிசைன் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் பாருங்க, ரூப் லக்ஷ்மி 54 ரூபா, 54 ருபீஸ். கலம்கரி காட்டனில் பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். 54, 54 ரூபாவில் பாருங்க. டிசைன் மேட்சிங் சூப்பராக இருக்கும். 25 பீஸ் பேக்கிங் தான் இருக்கும். நீங்கள் சுப்லக்ஷ்மியில் வந்து ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம். காட்டன் ப்ளவுஸ் ஃபுல் வச்சுருக்கீங்க பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லப்பட் பிரிண்ட். இதில் வந்து காட்டன்ல வந்து ஒர்க் இருக்குது பாருங்க. இப்போ ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரேட் வந்து 70 ரூபா ரேஞ்சில் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பியூர் காட்டன் குவாலிட்டி பாருங்க. இது 70 ரூபா ரேஞ்ச் சூப்பராக இருக்கும். பேக்கிங் ஹேக்கிங் டிசைன் பக்கா இருக்கும். குவாலிட்டி கலர் சார்ட் இதாச்சும் ஆயிடுச்சு மிஸ்டேக் வந்தால் திருப்பி கொண்டு வரலாம். ஃபுல் கேரண்டியோட கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கு. ரேட் வந்து 70 ரூபா, 25 பீஸ் பேக்கிங். கலர் டிசைன் பெஸ்ட்டாக இருக்கும். 20 பீஸ் பேக்கிங் இருக்கும். ரேட் வந்து 54. பாருங்க, கலெக்ஷன் டிசைன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. புட்டி புட்டி 20 பீஸ் பேக்கிங் இருக்கும். ரேட் வந்து 54, 54 ரூபா. பக்கா ஒரு metre quality cotton, pure cotton சூப்பராக இருக்கும். நீங்கள் சுப்புலக்ஷ்மியில் வந்து பார்த்தா டிசைன் சூப்பர் சூப்பராக வச்சுருக்கேன். நான் ஒரு வீடியோவில் ஒரு 25 கலெக்ஷன் தான் காட்ட முடியும். நீங்கள் நேரே வந்து பார்த்தா ஒவ்வொரு டிசைன் பார்க்கலாம். நீங்கள் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம். வந்து நிறையா கலெக்ஷன் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள், மாடல் மாடல் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, brasso collection, cotton plain cotton brasso சூப்பராக இருக்கும். செல் பிராசோ ரேட் வந்து 70 ரூபா, 25 பீஸ் பேக்கிங் பாருங்க. டிசைன் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது கலெக்ஷன். நீங்கள் வந்து பார்த்தா கலெக்ஷன் சுப்புலக்ஷ்மியில் சூப்பர் சூப்பராக வச்சுருக்கேன். நீங்கள் வர முடியலன்னு கூட நீங்கள் சப்போஸ் மதுரை வர முடியல வீடியோ கால் பண்ணலாம், லைவ் பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ண மாட்டாங்க. ஜி ஒரு ப்ளவுஸ் ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்க, பண்ண மாட்டாங்க. நீங்கள் லைவ் வந்து சுப்புலக்ஷ்மியில் வந்து லைவ் பர்ச்சேஸ் பண்ணலாம். இதை பாருங்க, ஒரு காட்டன் ப்ளவுஸ். இது வந்து காட்டன் ப்ளவுஸ் ரேட் வந்து 112 ரூபா, 112 இதோட ரேட். கலெக்ஷன் பாருங்க, டிசைன் பாருங்க, பியூர் காட்டன் கலெக்ஷன் இது. சூப்பராக இருக்கும். அரி ஒர்க்கில் வந்து காட்டன் ப்ளவுஸ் பாருங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பியூர் காட்டன் குவாலிட்டி இது. நியூ கலெக்ஷன் வந்திருக்கு இது. ஒர்க்கில் வந்து நியூ கலெக்ஷன். ஒர்க்கில் விலை கம்மி வேணும் கூட நான் காட்டுறேன். இதை வந்து நியூ கலெக்ஷன் இருக்குது ஒர்க்கில். சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும். நம்ம கேரண்டியோட கலெக்ஷன் இது. நல்லா சேல்ஸ் இருக்குது. இது ரேட் வந்து 112 ரூபா. ஃபுல் சேல்ஸ் இருக்கு. காட்டன் ப்ளவுஸ் இது பியூர் காட்டன் குவாலிட்டி, சூப்பராக இருக்கும் காட்டன். இது வந்து இப்போ ஒரு சாம்பிளுக்காக நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரே வந்து பாருங்க, ஒவ்வொரு மாடல் கிடைக்கும், நியூ நியூ கலெக்ஷன் கிடைக்கும். நீங்கள் சுப்லக்ஷ்மியில் வந்து ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம் வந்து. இப்போ பாருங்க, ஒர்க்கில் காட்டுற ஒரு ஆஃபர் காட்டுறேன். 50-50 ஆஃபர். 100 ரூபா ப்ளவுஸ் 50 ரூபா, 50 ருபீஸ். ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் சுப்புலக்ஷ்மியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ரேட் வந்து 50 ரூபா. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பாருங்க. கலெக்ஷன் டிசைன் பக்காவாக இருக்கும் பாருங்க. 50 ரூபாவில் வந்து ஃபுல் ப்ளவுஸ் கிடைக்குங்க. 1 மீட்டர் பாருங்க, 50 ரூபா, 50 ருபீஸ். எவ்வளோ சூப்பராக இருக்கு. நீங்கள் பாருங்க, 50-50 ஆஃபர், 50 ரூபா, 50 ருபீஸ். நீங்கள் ஹள்ளி கொண்டு போகலாம். இங்கே சுப்புலக்ஷ்மியில் வந்து பாருங்க, 50 ரூபாவில் வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கிடைக்கும். 50 ருபீஸ், வேறு 50 ரூபா. 50-50 ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கு. ஆடி காசு ஃபுல் ஆஃபர். 50 ரூபாவில் வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கிடைக்கும் பாருங்க. சுப்புலக்ஷ்மியில் வந்து நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம். இதில் 1000 பீஸ் கேட்டால் கூட நமக்கு ரெடியாக இருக்கு ஸ்டாக். வேறு 50 ரூபா. இங்க பாருங்க, ஃபுல் மிக்சிங் இருக்கும். 50 ரூபா ஆஃபருக்காக வாங்கியிருக்கேன். ஃபுல் ஸ்டாக் இருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ ஆன்லைனில் வந்து இதில் நீங்கள் மினிமம் 5 கட் வாங்கணும். 5 கட் வாங்கினா தான் கொரியர் புக் பண்ணுவாங்க. சிங்கிள் கட்டுனோம் நேரே வந்து நீங்கள் சிங்கிள் கட்டு கூட வாங்கலாம். எவ்வளோ பீஸ் தேவைன்னா நீங்கள் வாங்கலாம். ரேட் வந்து 50 ரூபா, 50 ருபீஸ். பாருங்க, டிசைன் பக்காவாக இருக்கும். 50 ரூபாயில் வந்து ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் 50 ரூபாய்க்கு வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். 50 ரூபா தான். பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கும். 50 ருபீஸ். சுப்புலக்ஷ்மியில் ஆடி ஆஃபர், ஆடி ஆஃபர் சரஸ்வதி பூஜை வரதால இதுக்காக ரெண்டுமே இங்கே ஆஃபர் இருக்கு. ஃபுல்லாக சேல்ஸ் இருக்கு. ஃபுல்லு வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க. ஒரு 10 பண்டல் வாங்கி வச்சிருக்கேன். எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். வேறு 50 ரூபா, 50 ருபீஸில் ஃபுல் சரக்கு ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து இங்கே சுப்புலக்ஷ்மியில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வச்சிருக்கேன். 50 ரூபாயில் ஃபுல்லாக இருக்கும் ஆரி ஒர்க்கில். வேற 50-50 ஆஃபர். 100 ரூபா பிளவுஸ் 50 ரூபா. நீங்கள் 100 ரூபாய்க்கு கொண்டு 50 ரூபாயில் கொண்டு போய் நீங்கள் 100 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணி திருப்பி இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். பாருங்க, 50 ரூபா. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்கும். நீங்கள் சுப்புலட்சுமியில் வந்து பாருங்க. ஃபுல் ஆஃபர் காமிச்சிட்டு இருக்கேன், ஃபுல் ஆஃபர் வீடியோ. 50 ரூபா ஆரி ஒர்க் பிளவுஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. வேறு 50 ரூபா, 50 ருபீஸ். நீங்கள் மதுரை வாங்க, சுப்புலட்சுமியில் பார்த்து போங்க. எவ்வளோ கலெக்ஷன் ப்ளவுஸில் இல்லை, ப்ளவுஸ் இல்லாம சாரீஸில் நம்ம நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பாருங்க. இதெல்லாம் டாப்ஸு, ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்டு, ஆல் வெரைட்டிஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து பாருங்க.